ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது Reborn as the Monster What the Hell அப்படின்ற அனிமியோட எபிசோட் நம்பர் ஒன்னை தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமி ஒரு காமெடி அண்ட் ஹாரர் த்ரில்லர்ன்றதை விட ரொம்ப ரொம்ப காமெடியாக இருக்கக்கூடிய ஒரு அனிமி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இது அப்படியேப்பட்ட ஒரு காமெடி அனிமி. நான் பார்த்து ரொம்ப நாளாக வந்து வாங்க மாங்காவை படிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த அனிமி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு கா பார்த்துட்ருக்கான். ஹீரோவை வந்து எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க. கமான் கமான், சீக்கிரமா சீக்கிரமா, உன்னால் முடியும், சீக்கிரம், நீ தான் நெக்ஸ்ட்டு, வா வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஃபர்ஸ்ட் நீ தான் லின் யான் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் வந்து கூப்பிட்றாரு. என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, நீ தான் அடுத்தது ஹைட் ஜம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி அவன் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுவும் வந்து என்னென்னா பத்து செகண்ட் வரையும் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கணுங்க. பத்து செகண்ட் வரையும் யார் வந்து அதை பிடிச்சிட்டு நிற்கிறாங்களோ அவங்க தான் வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து வந்து காட்டுவாங்க. இது வந்து ஒரு வகையான எக்ஸசைஸ் ட்ரைனிங். இது வந்து பிடி பீரியடில் நடக்கும். அந்த நேரத்தில் இவன் க தேற மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு இவனால் முடியல நம்ம ஹீரோவால். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கமான் கமான், இவனால் டென் செகண்டெல்லாம் வாய்ப்பே இல்லை ரசா, விழுந்து விழுந்து சரிங்களா, இவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இவனெல்லாம் ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டான், பிடிச்சிக்கிட்டே இருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து எயிட் எயிட் செகண்ட் காய்டா, எயிட் செகண்ட் மேன்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ப்பாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் இவனால் முடியல, அப்படியே கீழே விழுந்துருவான். இவன் ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டான்டா. போன வாட்டி வந்து எயிட் செகண்ட் வரலையும் தாக்கு பிடிச்சான், இந்த வாட்டி வந்து செவன் செகண்டில் விழுந்துட்டான். ஓகே ஓகே, இவன் தான் சொன்னல, இவன் தான் ஒரு வகையான எயிட் செகண்ட் மேன்ட்ரா, எயிட் செகண்ட் வரலையும் இவனால் தாக்கு பிடிக்க முடியும், அதுக்கு மேலே வந்து தாக்கு தாக்கு பிடிக்கவே முடியாது, இவன் ஒரு தற்கொலை, இவனால் ஒன்றுமே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பாங்க அங்கே இருக்க மக்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாருமே. அவன் சொல்லிட்டு இருப்பான் நம்ம hero, I am the eight second man, எல்லாரும் என்னை அப்படி தான் கூப்பிடுவாங்க, நான் வந்து தேர்ட் இயர் காலேஜ் படிக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் ஜூனியர் ஸ்டூடெண்ட் இருந்தாலையும் இங்கே வந்து எவ்வளோ தான் நான் காலேஜ் தேர்ட் இயர்ஸை படிச்சுட்டு இருந்தாலையும் என்னால் முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அசிங்கப்படுத்திட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் நானும் அசிங்கப்பட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் ஒரு வீக்கு, என்னால் யூஸ்லெஸ், நான் மட்டும் என்னால் ஒன்றுமே முடியாது, என்னால் அவங்கள திருப்பி அடிக்க முடியாது, அவ்வளோக்கான பலமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவனே கேவலப்படுத்திட்டு இருப்பான். அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மாஸ்டர் வந்து இவன் ஸ்கோர் எல்லாமே நல்லா தான் எடுக்கிறான், எக்ஸாம் எல்லாமே நல்லா தான் எடுக்கிறான் எக்ஸாம் ஸ்கோரில், ஆனால் ஒரு ஸ்போர்ட்ஸு ஒரு விளையாட்டு அப்படின்னு வந்தால் மட்டும் கோட்டையை விட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். அப்படியே ஈவினிங் வந்து வீட்டுக்கு கிளம்புறான் நம்ம ஹீரோ. ஹீரோ வந்து வீட்டுக்கு கிளம்புன உடனே அங்கே வந்து டெலிவரி மேன் கூப்பிடுவாங்க. அங்கிள் அங்கிள் என்ன அப்படின்னு கேட்க, உனக்கு வந்திருக்கப்பா ஒரு பார்சல் சவுத்துலேருந்து அப்படின்னு சொல்ல, ஆமாம் அங்கிள் வாங்க, இது எனக்கு அப்பா அனுப்புகிறேன்னு சொன்னால் எங்கள் அப்பா தான் எதனா அனுப்பிச்சிருப்பாரு, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு போகிறான். சரி என்ன தான் இருக்குன்னு பேசி பார்ப்போம், ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அப்பா வந்து இதை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரையும் விட்டுட்டு வந்து பயங்கரமாக வந்து ரொம்ப நாள் வருஷம் முன்னே வந்து வெளியே ஊருக்கு போயிட்டுருப்பார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் என்ன பார்த்தா இங்கே வந்து ஒரு காட்ஜில்லா பொம்மை இருக்கும். காட்ஜில்லா பொம்மை பார்த்த உடனே இங்கே வந்து ரொம்ப உனக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து பர்த்டே வந்துருச்சு, ஆனால் நான் என்னால் வர முடியல, அதனால உனக்கு வந்து இந்த கரூரா ட்ராகனுடைய பொம்மையை அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் அங்கேருந்து வந்து அவன் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே புள்ளி பண்ணிட்டு இருப்பானுங்களா, அவனுங்க வந்து வாங்கிட்டு பாடுறா சின்ன குழந்தையாட்ட டாயெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கான், இந்த மாஸ்டர்லாம் தூக்கி உடைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்க, வேணாண்டா விட்டுருங்கடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிட்டு இருக்க தூக்கி ரோட்டில் போட்டுறானுங்க. ரடு ரோட்லேயே போட்டுட்டு அப்பா கொடுத்த கிஃப்டாச்சு ஆசையாக கீழே போட்டுட்டானுங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நாம் போயிட்டு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து நம்ம ஹீரோ வந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பித்த உடனே இவனால் முடியல, வேகமாக ஓடும்போது ட்ரக்கு ஒன்று வருது. டே பாத்துரா, டே விழுந்துராதடா பாத்துரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறானுங்க. ஆனால் அந்த அவன் கத்துறத அதை பார்க்கறதுக்கு நேரத்துலேயே வந்து ட்ரக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து மோதியது. அப்படியே கீழே விழுந்து ஸ்பாட்லேயே வந்து அவுட் ஆயிடுறாங்க. அப்படியே வந்து செகண்ட்ஸ் போகுது. அதே மட்டும் நான் டெத் ஆகிட்டேன் நான் டெத் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட வாய்ஸ் கேட்குது. அதுக்கப்புறம் அவன் கண் முழிச்சு பார்த்தா அவன் ஒரு டிராகனாக, அதாவது ஒரு காட்ஜில்லாவாக தண்ணி கடியில் இருக்கான். என்ன அது, இது என்னுடைய கையா, இது கை எல்லாமே கூர்மையாக நகமாக இருக்குது, இது என்னுடைய ஹேண்டு, அது மட்டும் இல்லாமல் இது என்ன என்னுடைய வாளா, இது என்ன எனக்கு வாலெல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உருவமே மாறி இருக்க மாதிரி தெரியுது, இது என்ன வேறு வேர்ல்டா, அதுக்குள்ளேயே வந்திருக்கியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ வேறு உலகம் வந்திருக்க, இது வந்து ஒரு மாஸ்டர் உலகம், இதில் வந்து எல்லாருமே மாஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க, நீ யார் அப்படின்னு சொல்ல, நான் தான் ஆன்லைன், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உன்னுடைய சைனப் பண்ண போகிறேன், எவாலுவேஷனை சைனப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன அது எவாலுவேஷனா, இதெல்லாம் நான் மூவியில் தான் கேள்விப்பட்டிருக்கேன், காமிக்ஸில் கேம்ஸில் தான் கேள்விப்பட்டிருக்கேன், உண்மையிலேயேவா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஆமாம்பா ஆமாம்பா எவாலுவேஷன் சிஸ்டமெல்லாம் இருக்குது, அதுக்கான ஒவ்வொரு வாட்டியும் எவாலுவேஷன் ஆகும்போது நீ பிக் ஆகலாம், ஸ்ட்ராங் ஆகலாம், பவர்ஸ் கிடைக்கும், நிறைய வித்தியாசமான இது கிடைக்கும். என்ன அது அப்படின்னு சொல்ல, என்னுடைய இது என்னென்னா காய், உன்னுடைய பேர், உன்னுடைய இனத்து பேர் வந்து காய், இந்த காய் இனத்துலேயே நீ மட்டும்தான் இப்போதைக்கு இருக்க, ஏன்னா நீ ஒரு காடு, அதாவது god master, Kai god master, lord god master. என்ன அது நான் ஒரு காடா, அப்போ என்ன நீ ஒரு சின்ன குழந்தை தான்பா, இன்னும் எவால்வ் ஆகணும், அப்போ தான் காடாக மாறுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே ஓகே நான் எவால்யூஷனுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இவன் எக்ஸை எக்ஸைட்டிங் ஆகிட்டு அப்படியே வந்து சரின்னு ஒத்துக்கிட்ட உடனே எஸ் லெவல் ஸ்கில்லெல்லாம் உனக்கு எனேபிள் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் உனக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன அது பசிக்குமா, என்னடா பண்ணுற அப்படின்னா, ஆமாம் ஸ்கில் ஆக் நீ எவாலுவேஷனாக நல்லா சாப்பிட்ணும், ஒவ்வொரு வாட்டி நீ சாப்பிடும் போதும் மற்ற விலங்குகளுடைய பீஸை விழுங்கும் போதும் உனக்கு எவாலுவேஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.